காரைக்கால் கடற்கரையில் சுற்றுலா வந்த இளைஞர்கள் கடலில் குளித்தபோது ராட்சத அலையில் சிக்கி உயிரிழந்த இளைஞரின் உடலை கைப்பற்றி நகர காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் கடற்கரைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சேக் அலாவுதீன் மகன் அப்துல் கபூர் தனது நண்பர்களுடன் நாகூர் தர்கா சென்றுவிட்டு கடலில் குளிக்க சென்றுள்ளார். கடற்கரையில் குளிக்க அனுமதி இல்லை என அறிவிப்பு பலகை வைத்திருந்தும் போலீசார் இல்லாத காரணத்தால் சுற்றுலா வந்த அப்துல் கபூர் மற்றும் அவரது நண்பர்கள் கடலில் இறங்கி குளித்துள்ளனர். அப்போது திடீரென்று எழுந்து வந்த ராட்சத அலையில் சிக்கிய 5 பேரில் 4 பேர் தப்பித்து கரை திரும்பிய நிலையில் அப்துல் கபூரை காணவில்லை. உடனடியாக தகவல் அறிந்து வந்த காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் விரைந்து வந்து மீனவர்களுடன் இணைந்து கடற்கரை பகுதியில் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அப்துல் கபூர் உடல் கடல் முகத்துவாரம் பாறை அருகிலிருந்து உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டார். உடனடியாக போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக காரைக்கால் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.